மக்களினுடைய வாக்கு தான் குறி, அதுதான் முதன்மையானது. எங்களுடைய வாழ்க்கை, எங்களுடைய உணர்வு, எங்களுடைய உரிமை, அதை பத்தி அவங்களுக்கு கவலை கிடையாது. அது அதிமுக இல்ல, அது திமுக இல்ல, ரெண்டும் ஒரே இதுதான். Party change, no policy change. இங்க கொடியில அண்ணா இருக்க மாட்டார், அங்க இருப்பார், அவ்வளவுதான். இங்கேயும் இருட்டு, அங்கேயும் இருட்டு, இங்கேயும் மின்தடை, அங்கேயும் மின்தடை, இங்கேயும் ஊழல், அங்கேயும் ஊழல், இங்கேயும் லஞ்சம், அங்கேயும் லஞ்சம், இங்கேயும் சாராயம், அங்கேயும் சாராயம், இங்கேயும் கொலை கொள்ளை, அங்கேயும் கொலை கொள்ளை, வன்புணர்வு, கற்பழிப்பு, எல்லா கர்மமும் ஒண்ணுதான். இங்கேயும் மலையை வெட்டுவான், அங்கேயும் மலையை வெட்டுவான், இங்கேயும் மணல் அள்ளி திம்பா, அங்கேயும் மணல் அள்ளி திம்பா. என்ன இருக்குது இங்க? அவங்க வந்தாலும் கட்சித்தீவை மீட்க போராடுவாங்க, இவங்க வந்தாலும் கட்சித்தீவை மீட்க போராடுவாங்க, அவங்க வந்தாலும் நாங்க டாஸ்மாக்கை மூடுவோம்பாங்க, வந்த பிறகு வாயை மூடுவாங்க. இதெல்லாம் பார்ட்டி சேஞ்சா இருக்கு, பாலிசி சேஞ்ச் இருக்கா? கட்சி மாறுதல் இருக்கு, கட்சியில வேற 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 கட்சியா காட்டுவாங்க. கொள்கை மாறுதல் இருக்கா? கிடையாது.
ஏழை இஸ்லாமியர்கள்
அதனாலதான் எங்க தாத்தா பெருந்தலைவர் காமராஜர் இது ரெண்டும் ஒரே குட்டையில ஒரு நாள் மத்த தண்டாண்டு போயிட்டார்.